நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு எலெக்ஷன் வந்து இந்த தமிழ்நாடு பார்க்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷன் வந்துன்னா திமுக அதிமுக ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஓட்டு போடுவாங்க. திமுகனா அதிமுக, அதிமுக திமுக ரெண்டு மாறி மாறி தான் தமிழ்நாடு ஆண்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டி வந்திருக்கு. புதுசாக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கட்சி வந்து, அந்த கட்சி உங்களுக்கு தெரியும், டிவிகே தான். இப்போ நம்ம வந்து போன எலெக்ஷன்லாம் வந்து நம்ம அதிகமாக திமுகவுக்கு இது பண்ணியிருப்போம், அதிமுக ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கலாம். இப்போ ஃபேன்ஸாக சரி திமுக வந்திருப்பாங்க, அதிமுக வந்திருப்பாங்க, எல்லா கட்சியிலும் இருந்திருப்பாங்க, ஓகேங்களா. ஆனால் சீமான் கட்சியில தான் வந்து நான் விஜய் ரசிகர்கள் வந்து அவங்க கட்சி கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க. ஏன்னா வந்து விஜய் சாரோடைய படம் வரும்போது திமுக தர இதாக இருக்கட்டும், அதிமுக தருடைய இதாகட்டும், அதனால நான் வந்து விஜய் ரசிகர்கள் வந்து ரெண்டு கட்சிக்கு மேலே ஒரு அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு இல்லை. சீமான் வந்து விஜய் அப்போ வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் ஆதரவாக பேசினாரு. அப்புறம் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு சில அவர் பத்தி தப்பாகவும் பேசினாரு. இப்போ வந்து தம்பின்றாரு. ஓகே, அவருடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியல. ஆனா இருந்தாலும் இதுக்கு முன்னாடி வந்து சீமான் கட்சி தான் வந்து விஜய் ரசிகர்கள் வந்து அதிகமாக இருந்தாங்க. இப்போ வந்து விஜய் சார் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சோன்னே ஒட்டுமொத்த ஃபேன்ஸும் சரி, திமுக இருந்தவங்க, அதிமுக இருந்தவங்க, எல்லா கட்சியில இருந்தவங்களும் சரி, ஓரளவுக்கு வந்து டிவிகளை இணைஞ்சு ஆஹ் நம்மளோட தலைவராக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஆஹ் திமுக வந்து ஒரு பலமான கூட்டணியில் இருக்காங்க. அதிமுக வந்து ஒரு பிஜேபியோட கூட்டணி போயிட்டாங்க. ஏன்னா வந்து விஜயும் ஆஹ் அதிமுக வந்து ரெண்டு பேரும் சேரதா தான் பேசி ஆஹ் பேச்சு இருந்தாலும் அதிமுக வந்து பிஜேபி கூட போயிட்டு இருந்ததால விஜய் டிவிக்கே வந்து கண்டிப்பா வந்து அதிமுக கூட போகாது. ஏன்னா அங்க வந்து பிஜேபி கண்டிப்பா போகாது, திமுக கூட போக வாய்ப்பே கிடையாது. நூத்தி நூறு மற்ற கட்சிகள் கூடயும் போக வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் டிவிக்கு வந்து இந்த வாட்டி தனியாக நிற்கும். ஒரு சில பேர் ஆனா வந்து அவர் என்ன மக்களுக்காக பண்ணாரு, அவர் என்ன போராட்டம் பண்ணாரு அப்படின்னு கேட்கறவங்களும் சில பேர் இருக்காங்க. அவங்க கேட்கறவங்கள்ட்ட நம்ம திரும்பி கேட்கறதா நீங்க என்ன பண்ணீங்க அப்படிதான் கேள்வி. ஒருத்தவங்க நீங்க குறை சொல்றீங்களா, நீங்க என்ன பண்ணீங்க, அதுதான் நீங்க பண்ணிட்டு அவர் பண்ணலாம் பிரச்சனை இல்லை. நான் தமிழ்நாடு வந்து அப்ப அவர் ஒன்றும் சிஎம்ஏ இல்லை, புரியுதுங்களா, எம்எல்ஏவும் இல்லை, எதுவுமே கிடையாது. திரும்பி நீங்க அவரே கொஸ்டின் கேட்கறது வந்து ரொம்ப தப்பு. நீங்க ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து அவர் ஆட்சி செய்யல நம்ம கேட்கலாம், அது ஓகே. ஒன்றும் நம்ம ஓட்டும் போடல, ஒன்றும் பண்ணல, அதுக்குள்ள நீங்க வந்து அவரை போய் இது அவரு பண்ணாரா அது பண்ணாரா இது பண்ணாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க. நான் இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர்ல வந்து இந்த பூத் கமிட்டி மீட்டிங் இருந்துச்சுல, அப்போ கூட அவர் வந்து காஷ்மீர் பத்தி எதுவும் பேசல, காஷ்மீர் பேச செத்தாங்கல்ல அவரை பத்தி எதுவுமே பேசல, அதுதான் நீங்க எதிர்பார்க்குறீங்க. அவர் என்ன பேசுவாரோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பாக்குறீங்க. ஆனா அவர் தான் பேசணுன்றது இல்லை, இந்தியாவில் யார் வேணா பேசலாம், ஓகேங்களா. அது இல்லாமல் அவர் வந்து இப்போதான், அது மட்டும் இல்லாமல் அவர் படம், அவருடைய படத்திலும் சரி, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, நிறைய மக்கள் பிரச்சனைக்கு வந்து கூட நின்று இருக்காரு. ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் வந்து நோட்டை வந்து செல்லாதுன்னு சொல்லும் போது அதை கொஞ்சம் பேசினாரு. அதுக்கு வந்து நீட்டு பிரச்சனை பேசினாரு, ஆஹ் துப்பாக்கி சூடு, நிறைய விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்காரு. நிறைய விஷயம் கூட நின்று இருக்காரு. அது இல்லாமல் அவரோட படங்கள்ல முன்னாடி நம்ம நிறைய படங்கள், தமிழன், மதுரை, கத்தி, துப்பாக்கி, மெர்சல், நிறைய படங்கள், தலைவா, நிறைய படங்கள் வந்து அவருடைய அரசியல் இருந்திருக்கு. மக்களுக்கு நல்ல கருத்தையும் படத்தை சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம்னா ஆஹ் இஸ்லாமியர்கள் வந்து யாரும் வந்து விஜய் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் கூப்பிடக்கூடாது, ஏன்னா அவருடைய படங்களை வந்து இஸ்லாமியர்களை வந்து தப்பாக காமிக்கிறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் போயிடுச்சு. இது இது எந்த அளவுக்கு ஒரு குழந்தை குழந்தைத்தனமான ஒரு விஷயம்னா, இப்போ படம் படமும் படமும் படம் வேற, அரசியல் வேற, படம் வேற, நிஜ வாழ்க்கை வேற, இது மூணுமே ஒன்றும் சேர்க்கக்கூடாது. படம் அது ஒரு கற்பனை, கற்பனையில காமிக்கிறாங்கன்னா நிறைய பேர் வந்து இஸ்லாமிய வச்சு படம் எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்கள யாரும் நம்ம கொஸ்டின் கேட்கறது இல்லை. விஜய் சார் எதனா பண்ணார மட்டும் போதும். எதனா ஒரு சின்ன அவர் எதுனா ஒரு சின்ன விஷயங்களை பண்ணா போதும், அது ஒரு பெரிய பூகம்பமா போட்டு வெடிக்கிறாங்க. அது சின்ன ஒரு சாதாரண விஷயம் தான். அதை போய் இந்த அளவுக்கு வந்து வெடிச்சு மக்கள் மத்தியில் வந்து அவருக்கு ஒரு அவப்பேரை ஏற்படுத்துறதுக்காக இப்படி பண்றாங்க. அதெல்லாம் வந்து மக்கள் பார்ப்பாங்க, தெரியும், மக்களுக்கு தெரியும் இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியும். நீங்க என்ன சொன்னாலும் அது வந்து நம்ப போற ஆள் இப்போதைக்கே கிடையாது. அப்ப இருந்தாங்க, அப்ப அவங்க பேசி கேட்டீங்க அப்படின்னாங்க. இப்ப எல்லாருமே வந்து படிச்சவங்க ஆயிட்டாங்க, நிறைய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அப்ப இருந்தா வந்து மீடியா எதுவுமே கிடையாது, மீடியா அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது. இப்போ வந்து எல்லாமே வளர்ந்து போச்சு. நாமளே ஒரு யூடியூப் வச்சிருக்கோம்னா நம்ம பேசுறோம், உண்மை என்னன்னு சொல்றோம். மக்களுக்கு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியா வந்ததால வந்து நல்லது எது கெட்டதுன்னு மக்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆஹ் விஜய் சார் வந்து வீட்டை விட்டு வெளியேற மாட்டாரு சொன்னாங்க, வந்தாச்சு. வந்து கோயம்புத்தூர்னா சின்ன பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் வந்து புது புது விஷயங்கள் வந்து தமிழ்நாடே பார்க்க போகுது. ஏன்னா வந்து அவர் முழு முழு நேர அரசியல்வாதியாக வந்து களத்துல இறங்கியாச்சு. ஏன்னா படத்தோட வேலைக்கு இருந்துச்சு, படம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து முழுமையா அவர் வந்து அரசியலுக்காக தான் வந்து அர்ப்பணிக்க போறாருன்றதுல எந்த ஒரு ஆட்சேபமும் இல்லை, டவுட்டும் இல்லை. இதுக்கப்புறம் அவரோட மூவ் எப்படிங்கன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்லேயே வந்து இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் வந்து யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இதுல இந்த நான் பார்த்ததுலேருந்து இது வரைக்கும் எந்த ஒரு அரசு கட்சி இந்த மாதிரி பண்ணதில்லை. நான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சது அதை தான், மற்றவங்க பண்ணியிருக்கலாம், அது தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த அளவுக்கு ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் வச்சு இந்த அளவுக்கு ஒரு இதை வச்சு யாரும் பண்ணதே கிடையாது. நீங்க வந்து ஒரு ப்ராப்பரா ஒரு இது ப்ராப்பராக நம்ம போகணும் அப்படின்ற எதிர்பார்க்குறாங்க போல. பட் இருந்தாலும் இதுக்கப்புறம் என்னென்ன மூவ் பண்ணுவாங்க நம்மளுக்கும் ஒரு ஆர்வமாகவும் இருக்கு. அது அடுத்த வாரம் என்ன பண்ணுவாங்க, கோயம்புத்தூர் போயாச்சு, திருச்சி போகலாம், கோயம்புத்தூர் போயாச்சு, மாஸ்க் ஆகிட்டாச்சு, திருச்சியில் போகிற மாசு, மதுரையில் எல்லா மாவட்டத்திலும் செய்ய கண்டிப்பாக வருவார். இதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். நம்ம.